நாங்கள் நூறுரூவா ஆட்டோ கொடுத்து தான் வந்து நாங்கள் ரேஷன் பொருளை வாங்கிட்டு வரோன்னு நான் ஓட்டு போடும்போது பப்ளிக் என்கிட்ட சொன்னது. நான் ஜெயிக்கிறேனோ ஜெயிக்கலையோன்னு அப்போ எனக்கு தெரியாது. ஆனாலும் அந்த கோரிக்கையை நான் மைண்டில் ஏற்றிக்கிட்டேன். ரோடு, லைட்டு, இந்த ரேஷன் கடை இதெல்லாம் போல நான் மைண்டில் ஏற்றிக்கிட்டது தான் இன்னைக்கு நான் என்னை வந்து மாமன்ற உறுப்பினராக நீங்கள் தேர்ந்தெடுத்து வச்சதுக்கப்புறம் இதை செய்யறதுக்கு நான் பெருமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த கோரிக்கைலாம் எனக்கு கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே காவல்துறையோட இருக்கட்டும், முன்னாடி இருந்த கடை தெரியும் அம்பேத்கர் நகர்லாம் எப்படி இருந்தது, ஏரிக்கரையெல்லாம் எப்படி இருந்ததுன்னு தெரியும். இப்போ அவங்களாம் வந்து எவ்வளோ கோஆப்ரேட் பண்ணிருக்காங்க தெரியுமா நமக்கு. நான் எனக்கு எனக்கு பண்ணுறது காட்டிக்கும் அவங்க பொறுப்பு அவங்க த பண்ணுறாங்கன்னு எனக்கு ரொம்ப க சந்தோஷமா இருக்கு. முன்னெல்லாம் ரொம்ப நான் வர ஓட்டு கேட்க வரும்போது எனக்கு தெரியுது அந்த ஏரியா எப்படி இருந்ததுன்னு. இப்போ எப்படி இருக்குது எனக்கும் தெரியும். ஏன்னா நான் ரவுண்ட்ஸில் இருந்துகிட்டே தான் இருப்போம். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சரி ரவுண்ட்ஸில் இருந்துகிட்டே தான் இருப்போம். அவங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். நல்லா பண்ணுறீங்க, இன்னமும் கொஞ்சம் கூடுதலாக பண்ணி கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும். அதே மாதிரி கொசு மருந்து அடிக்கிறவங்களும் அவங்களுமே குறை சொல்ல முடியாது. இருந்தாலுமே உங்க குறைகள் சொல்லியிருக்கீங்க, நான் தீர்த்து வைக்கிறேன். அதே மாதிரி தூய்மை பணியாளர்கள் அவங்களும் நம்ம மழையிலெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு பாடுபட்டு தெரியும். நானும் இந்த அக்காலாம் அவங்க எவ்வளோ தூரம் அந்த தண்ணியில் அந்த கையை விட்டு பீங்கா இருக்கா பிளேடு இருக்கா கூட தெரியாது. நாங்களாம் நின்று அந்த இடத்துல அவங்களாம் பண்ணி கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. உங்கள் கோரிக்கையை வச்சிருக்கீங்க, அதை நான் வந்து இன்னமும் கிரியேட் பண்ணி தர சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஏரியா பொறுத்து நான் இது வந்து நம்ம இது இது என் ஏரியா, இது என் ஏரியா. அதே மாதிரி என்னென்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு முன்னாடியே நான் வந்து எல்லாமே கொண்டு போயிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கோரிக்கைகளை இன்னைக்கு தான் சொல்றீங்க. இது வந்து நான் ஒன்றரை வருஷமா ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கேன் இந்த கோரிக்கை ஃபுல்லா. அப்போ வந்து எனக்கு சந்தோஷமா இருக்கு. இவங்க கேட்கிற கோரிக்கை நான் முன்னாடியே பண்ணியிருக்கேனே, அப்ப நான் தலை நிமிர்ந்து நீங்க பேசுறேன்னா அதுக்கு நானும் ஒரு காரணம், அதுக்கு நீங்களும் ஒரு காரணம். ஓட்டு கேட்கும் போது எப்படி சொன்னீங்களோ அதை வந்து நான் மைண்டை ஏற்றிக்கிட்டதுனாலதான், அது பெண்மணியா இருக்கிறதுனாலே என்னவோ எனக்கு தெரியாது, ஏன்னா நான் எல்லாமே ஏற்றுக்கிட்டனால இன்னைக்கு நான் இவ்வளவு செயல்பாட்டில் கொண்டு வந்து வச்சிருக்கோம். இன்னமும் உங்களுக்கு என்ன செய்யணுமோ அத்தனையும் நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி செய்யறதுக்கு தயாராக இருக்கேன். இந்த கிராம சபையை கலந்து கொண்ட அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இந்த கிராம சபையை நல்ல விதமா கூடணும்.
அப்புறம் அவங்க கிரவுண்ட் பார்க் இருக்கு மேடம். அங்கே கிரவுண்ட் ஒன்று இருக்குது. அதில் பசங்க வந்து விளையாடுறதுக்கே விட மாட்டுறாங்க. ஆட்டோ கார் இதெல்லாம் விட்டுட்டு கேமரா வேலை செய்ய மாட்டேங்குது. முக்கியமான இடத்துல கேமரா வேலை செய்ய மாட்டேங்குது. பசங்க உள்ள எட்டாவது தெருவில், பவானி நகரில் எட்டாவது தெருவில் பார்க் கட்டி கொடுத்தா குழந்தைங்க விளையாடும். ஆனால் அந்த பார்க்கில் வந்து ஆட்டோங்களும் பைக்கும் காரும் விட்டுட்டு ஜெங்க அடிக்கிறாங்க. ஆட்டோ ஷீட்டை போட்டுட்டு. பவானி நகர் எட்டாவது தெரு. ஆமாம், எட்டாவது தெரு. ஒன்பதாவது தெருலையும் ஃபுல்லாக பசங்க சுற்றுறாங்க. ஆனால் சாருங்க இருக்காங்க, தெரட்டிட்டு ஓடுறாங்க. ஆனால் வீடு வீடாக பூந்து ஓடுறாங்க.
போலீஸ் ஆஃபீஸர்னு இருக்காங்க. நைட்டு கூட ஞாயிற்றுக்கிழமை நைட்டு கூட அடிச்சு பசங்களை பிடிச்சாங்க. ஆனா அவங்க இப்படி போனா அப்படி ஓடிடுறாங்க, அப்படி போனா இப்படி ஓடி வந்துடுறாங்க. இல்லை ஏரி பக்கம் காம்பவுண்ட் சுவர் போட சொன்னோம். அதுல வந்து ஒரு ஷீட் மாதிரி போடும். அந்த ஷீட்டை தள்ளிட்டு ஹவுசிங் போர்டு வழியா ஓடுறானுங்க. நல்லா இவங்க கட்டிட்டு வராங்க பாவம். அவங்க அங்க வந்து யாருன்னா ஃபோன் பண்ணா உடனே வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. இவங்க எப்படி சாருங்க இப்படி வரத்துக்குள்ள அவங்க ஏரிக்குள்ள பூந்து அந்த ஷீட்டை தள்ளிட்டு அந்த பக்கம் மாங்காய் மரம் இருக்கு ஏரி ஓரமா, அந்த பக்கம் பூந்து ஹவுசிங் போர்டு சைடு காலி இடம் இருக்கு, அந்த சைடுக்கா தாண்டி ஓடி போயிடுறாங்க. இதுதான் நடக்குது அங்க அடிக்கடிக்கு இதான் மேடம் நடக்குது. ரொம்ப பொம்பளை பசங்க வச்சுட்டு கஷ்டப்படுறாங்க நிறைய பேர். எட்டாவது தெரு ஒன்பதாவது தெரு இது அடிக்கடிக்கு நடக்குது. அப்புறம் எங்க ஏரியாவுக்கு பட்டா கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் மேடம். நான் பட்டா கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எடுப்பேன்னு சொல்றாங்க, பயமா இருக்கு. பட்டா கொடுத்தா கொஞ்சம் நாங்க சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது எழுதிக்குமா?
மேடம், நீங்கள் சொன்னதை எடுத்துக்கோம். எட்டாவது தெரு, ஏழாவது தெரு இல்லையா?
ஒன்பதாவது தெரு சார்.
ஒன்பதாவது, எட்டு ஒன்பது ரைட்டுங்க, கவனிங்களா?
ஆமா
ஆல்ரெடி அங்கே போலீஸ் போட்டிருக்கு.
இருக்கும் இருக்காங்க சார். சாருங்க வராங்க. நாங்க போலீஸ் தப்பு சொல்ல சார், சாருங்க ஓடியாராங்க. போன் அடிச்சோன்னா வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. அவங்க எங்க எங்க ஒன்பதாவது தெருல முன்னாடியே உட்காந்துருக்காங்க. ஒரு நாலு போலீஸ்காரங்க சாருங்க உட்காந்துருக்காங்க. அவங்க இருக்கும்போது கம்முன்னு இருக்கானுங்க. அவங்க இப்படி சாதாரணமா போறாங்க, சாதாரணமா வரானுங்க. அவங்க இப்படி தலை மறைஞ்சிடுச்சுன்னா அங்க ஒரே அமுக்கலம் தான் நடக்குது. இவங்க இப்படி கட்டிட்டு வந்தா அவனுங்க அந்த ஏரி பக்கம் காம்பவுண்ட் சேவல் போடல. நாங்க எங்க பாதுகாப்பா பாம்பு வருது, நிறைய கீரி புள்ள வருது சொல்லிட்டு குழந்தைங்க வச்சிருக்கா நாங்களே ஒரு பிளாஸ்டிக் சீட் மாதிரி போட்டு ஃபுல்லா கட்டி வச்சிருக்கோம். அதை அந்த சீட்டை இப்படி தள்ளினா அந்த பக்கம் போகலாம். நீங்க அந்த ஏரியாக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா தெரியும்.
இல்லை, நீங்கள் சொல்கிறது லாஸ்ட்டு முட்டு முட்டுது.
ஆ
இப்போ புரியுது, ஏற்கனவே வந்திருக்கேன்.
அதை தள்ளி விட்டுட்டு ஓடிட்டாங்க. ஹவுசிங் போர்டு உள்ள பூந்து ஓடிட்டாங்க. அவனுக்கு ஈஸியா இருக்காது
சரி சரி, நீங்கள் எதுக்கும் இது பண்ணாதீங்க. நீங்கள் சொல்கிறதுலாம் ரகசியமாக வைக்கிறோம் வைக்கிறோம். முடிந்த அளவுக்கு யார் யார்கிட்ட செல்லில் ஃபோட்டோ எடுங்க, பயப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம்.
சார். கேமரா இருக்கு சார், ஆனா கேமரா வேலை செய்யலன்னு தெரியுது.
அதுதான் அதுதான் இப்போ நீங்கள் சொன்னீங்க கேமரா ஒர்க் பண்ணலனால உங்களோட செல்லில் எடுங்க.
ஆ
எடுத்துட்டு நான் அந்த போலீஸ் வரும்போது அவங்ககிட்ட கொடுத்துருங்க. ஆளை நாங்கள் இது பண்ணிப்போம், உங்களுக்கு ரகசியமாக வைக்கிறோம், நாங்கள் நடவடிக்கை எடுத்துறோம், ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதனால தான் டெய்லி நீங்கள் கேட்காத முன்னே அங்கே போலீஸை போட்டிருக்கோம்.
அது தினமும் இருக்காங்க சார். நாங்களே சொல்றோம், நாங்களே பாக்குறோம். ஏன்னா அவங்க முன்னாடியே கடை வச்சிருக்காங்க. அங்க நாங்க பாக்குறோம், போலீஸ்காரங்க இருக்காங்க. அவங்க அவங்கள நாங்க தப்பு சொல்றோம். இவங்க இப்படி கட்டிட்டு ஓடியாங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து அடிச்சாங்க புடிச்சு நாலு பசங்களை.
ஆமாம்,
நான் இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து அடிச்சாங்க. நாங்க மேல இருக்கோமா, எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, சத்தமும் கேட்க மாட்டேங்குது. ஏதாவது ஒண்ணு எமர்ஜென்சினா ரொம்ப கத்துற மாதிரி இங்கேயே வந்து இப்படி பூச்சி இப்படி ஓடியாங்க. நாங்க ஒண்ணுமே பண்ண முடியல சார்.
சார் அதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ணலாம் சார் இந்த மாதிரி ரெகுலரா இருக்கிறதுக்கு?
ஒண்ணு எங்களுக்கு எங்களுக்கு அந்த ஷீட் எடுத்து காம்பவுண்ட் போட்டு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்ப அவங்க தப்பு ஓட முடியாதுல்ல சார். அங்க எங்களுக்கும் பாம்புலாம் வராதுன்னு நாங்க நினைக்கிறோம்.
எங்கள் தரப்புல இருந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கே போட்டிருக்கோம் ஆள்.
அது இருக்காங்க சார்.
எதுவும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எதாக இருந்தாலும் தைரியமாக எங்ககிட்ட சொல்லுங்கள், நாங்கள் பார்த்துக்கிறோம். இருபத்தி நாலு மணி அதுக்காக தான் நாங்கள் இருக்கோம் உங்களுக்காக.
கண்டிப்பா சார்.
எல்லாருக்கிட்டையும் வந்து கூடுமான வந்து ஸ்டேஷன் ஃபோன் நம்பர் கொடுங்க, அடுத்த செகண்ட் நாங்கள் வந்துடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஓகே சார். நான் சொல்றேன் தப்பா எடுத்துக்காதீங்க. நாங்க யார் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களோ மறுநாள் அந்த பசங்க அவங்க வண்டி கேட்கறானுங்க சார்.
யார் ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி சொல்றாங்களோ இந்த மாதிரி இங்க இருக்கானுங்க இங்க இருக்காங்க சொல்றாங்க. அவங்க வீட்டாண்ட கள்ளத்தூக்கி அடிக்கிறானுங்க. நீ முன்னாடி பேசுறதுன்னு கேக்குறாங்க. ஒன்பதாவது தெருல நடந்தது. ஆட்டோ ஷீட் அடிக்கிறானுங்க, இல்லைன்னா ஆட்டோ பைக் ஷீட் அடிக்கிறானுங்க. அவனுங்க ஒரு கும்பலா ஒரு பத்து பேருக்கு மேல இருக்காங்க. யாரு என்னால எந்த ஏரியால இருந்து வராங்கன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எங்க ஏரியாவா பக்கத்து ஏரியாவா எந்த ஏரியானே எங்களுக்கு தெரியல. ஆனா ஃபுல்லா நீங்க அவங்க மூஞ்ச பார்த்து நம்மளுக்கு யாரு கேட்டா பயம் பயப்படுறாங்க ஜனங்க. நம்மளே ஐயா நம்மளே என்ன பண்ணிடுவானோ, நம்ம குழந்தைங்களை என்ன பண்ணுவோம், நம்ம நாங்களா வீட்டு வேலை செய்யறவங்க, வேலைக்கு ஒரு பொம்பளை பசங்களை விட்டுட்டு இப்ப லீவுல நாங்க பயப்படுறோம். எங்களுக்கு நாங்க சொன்னா எங்க மேல என்ன இது பண்ணுவாங்களோன்னு பயப்படுவோம். எங்க பொண்ணுங்களுக்கு என்ன பாதிக்குமோன்னு நாங்க பயப்படுவோம் சார். அதுதான் வேற ஒண்ணுமே.
எல்லாம் அதுக்கு எதுக்குமே பயப்பட தேவையில்லைங்க.
கேமரா இருக்கு சார், கேமரா வேலை செய்யறேன்னு சார்.
அதாங்க சொல்லிட்டீங்க. அதுக்கு தான் நீங்கள் பர்சனலாக எடுங்க, உங்கள் இதுலேயே கூட எடுங்க. நீங்கள் நாங்கள்.